cheranmahadevi scad பொறியியல் கல்லூரியுடன் பன்னாட்டு ஐடி நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம். திருநெல்வேலி cheranmahadevi scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பன்னாட்டு ஐடி வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனமான ரோரிரி மென்பொருள் வேலைவாய்ப்பு நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பன்னாட்டு மென்பொருள் நிறுவனமான ரோரிரி மென்பொருள் நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரி ஜோபின் எபினேசர், பன்னாட்டு தொழில் வளர்ச்சி ஆராய்ச்சி அதிகாரி சொக்கலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். ரோரிரி பன்னாட்டு தலைமை செயல் அதிகாரி ஒப்பந்தம் பற்றி குறிப்பிடுகையில், cheranmahadevi scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு முதல் இறுதி ஆண்டு வரை பயிலும் mechanical, civil, electrical, electronics, computer science, artificial intelligence மற்றும் டேட்டா சயின்ஸ் உள்ளிட்ட அனைத்து பொறியியல் பட்டப்படிப்பு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு செமஸ்டர் விடுமுறையின் பொழுது குறைந்தபட்சம் ரோரிரி தொழிற்சாலையில் நேரடி தொழிற்பயிற்சி வழங்கப்படும். தொழில் பயிற்சியில் மாணவர்களின் திறமைக்கு ஏற்ப சர்வதேச தரத்துடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்படும். தொழிற்பயிற்சியில் தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு மிக அதிக ஊதியத்துடன் ரோரிரி பன்னாட்டு நிறுவன வேலைவாய்ப்பு வழங்கப்படும். மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் பேராசிரியர்களுக்கும் தொழிற்பயிற்சி சார்ந்த நேரடி பயிற்சிகள் வழங்கப்படும் என குறிப்பிட்டார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் scad கல்வி குழும திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் முனைவர் ரவிசங்கர், scad பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜஸ்டின் திரவியம், எம் டீம் பேராசிரியர் முனைவர் சுந்தர்ராஜன், ரோரிரி நிறுவன தலைமை அதிகாரி ஆகியோர் கையெழுத்திட்டனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் நேரடி தொழிற்பயிற்சி பெறுகின்றனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கான ஏற்பாடுகளை வேலைவாய்ப்பு துறை டீன் முனைவர் ஆல்வின் கிங்ஸ்லி கிளாட்சன் மற்றும் பேராசிரியர் இசக்கிமுத்து ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள். இதுகுறித்து scad கல்வி குழும தலைவர் முனைவர் கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் முனைவர் அமளி கிளிட்டஸ் பாபு, நிர்வாக இயக்குனர் அருண்பாபு, தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு, வளர்ச்சி பொது மேலாளர் முனைவர் ஜெயக்குமார், நிர்வாக பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், scad வளாக பொது மேலாளர் தம்பிதுரை, மாணவர் சேர்க்கை இயக்குனர் முனைவர் ஜான் கென்னடி, நிர்வாக அலுவலர் ஜெயபாண்டி ஆகியோர் மாணவ மாணவிகள் தங்கள் தொழில்நுட்ப திறன் மூலம் மேற்படி நிறுவனத்தில் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார்கள்.
மயூரி தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்களது cheranmahadevi scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பாக எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். scad கல்வி குழுமத்தின் திறன் மேம்பாட்டுத்துறை மற்றும் பயிற்சித்துறையின் இயக்குனர் என்ற முறையில் இன்று நான் மற்றும் கல்லூரி முதல்வர் மற்றும் ரோரிரி எம்என்சி தொழிற்சாலையின் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அவர்கள் இணைந்து மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்று அழைக்கப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாகியுள்ளது. இந்த எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் சாராம்சம் என்னவென்றால், எங்களது cheranmahadevi ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் அனைத்து பொறியியல் பட்டப்படிப்பு மாணவர்கள், அவர்கள் மென்பொருள் மாணவர்களாக இருந்தாலும் சரி அல்லது மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மட்டுமல்லாமல் electronics, computer science engineering, A I D S என்று அழைக்கப்படும் artificial intelligence and data science மாணவர்களுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு முதலாம் செமஸ்டர் விடுமுறை காலத்திலிருந்து அனைத்து செமஸ்டர் விடுமுறை காலத்திலும் குறைந்தபட்சம் ஒரு மாத காலம் இன்டர்ன்ஷிப் என்று அழைக்கப்படும் தொழிற்சாலைகளில் நேரடி தொழிற்பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் அங்கு தொழிற்பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் மிக அதிக ஊதியத்துடன் வேலைவாய்ப்பு கிடைக்க இருக்கின்றது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது இன்று முதல் உடனடியாக அமுலுக்கு வருகின்றது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த எங்களது ஸ்காடு கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
Okay. Uh, so uh, through this me- memorandum of understanding, we have collaborated with uh, scad College of Engineering to provide uh, high class like uh, training and uh, placement assistance. So as a company, uh, what we are doing is uh, we are into basically software development, mobile app development, and many kind of I T. We are providing many I T services. For that, we need a skilled uh, workforce. So to like uh, to uh, achieve that skilled uh, workforce, we are we are in this initi- initiative of giving training and placement. So, and I'm very glad that we have uh, scad College of Engineering, and their students are really talented. And with the help of a real uh, company and training, they can achieve more. And at the end of fourth uh, year, they will be ready to be working in a good I T company. And uh, if if uh, like if it's really they are we are training them well, we are they can be placed in our company as well. So thank you, thank you, sir.
Thank you.
And from, uh, from the morning session, we are all actively participating in, uh, uh, in all these events, and we are, uh, uh, we are clarifying all our uh, doubts, minor doubts in uh, uh, grammatical errors. And uh, I hope, uh, I wish uh, in the end of this program, we will definitely achieve something to uh, overcome the spoken skills, and uh, we will definitely uh, speak uh, confidently.
கல்வியியல் கல்லூரி. நீங்க தான் இனிமேல் போய் டீச்சர்ஸுக்கு டீச்சராகி, you are the budding teachers. But அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நல்லா பேச பழகணும் முதல்ல.
Good afternoon to all. Thank you for giving me this opportunity to share a few words in this session. Um, basically, I belongs to an English medium student, but uh, I was a lack in English grammar. I can speak well in English, but there will be a minute grammatical errors. So this session is very useful to learn what are the errors I had made and what should I have to rectify it. So this at, at the end of this five days workshop, I hope so I will be definitely well in English grammar also.
நல்லா நல்லா கை தட்டுங்களேன், என்ன ஆயிர போகுது? Very good.
Good evening, everyone. Uh, first of all, I would like to thank my uh, professor, uh, Mister Muthukrishnan sir, to giving this wonderful opportunity to speak in front of you. Uh, in this day, in this session, I got a lots of uh, knowledge and uh, uh, new uh, way of uh, speaking English from our uh, sir. Uh, by his uh, uh, motivation, uh, today I got a three session uh, from morning uh, until now. Uh, at first uh, at first session, uh, I uh, we were engaged by uh, Kingsley sir, and uh, next session was engaged by uh, Mohammed Kushin. Uh, Kushin.
Entirely different from other workshops because this is the first experience for me uh, to participate like this workshops. I have learned many new things and I, I get more confidence in speaking. So lit, uh, literally I have little bit of nervous when I am speak, speaking English, but uh, I, I hope at the end of this uh, workshop I will overcome my fear and I will get more confident, and uh, the session was very wonderful.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த செஷன் இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸோட கையில் தான் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு அப்சர்விங் கெப்பாசிட்டியோட ஃபேக்கல்டி ப்ரொஃபஸர் சொல்லிக் கொடுக்குறத நல்லா கவனித்து சிறப்பாக பண்ணுறதுனால தான் இந்த செஷன் வந்து வைப்ரண்ட்டாக இருக்குது.
Stand before you to propose the vote of thanks. I thank the management for uh, making this Program for us.
Mayuri தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்களது cheranmahadevi scad BEd college சார்பாக எங்களது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது Cheranmahadevi Cheranmahadevi SCAD College of Education, Cheranmahadevi SCAD கல்வியியல் கல்லூரியின் சார்பாக ஐந்து நாட்கள் மொழியியல் பயிற்சி, communication skill development for all the students, அதை வந்து இன்றைக்கி வந்து இன்னாகிரேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மூணு எக்ஸ்பர்ட்ஸ் இன்றைக்கி மார்னிங்லேருந்து நாலு செஷனை கவர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக எங்ககிட்ட படிக்கிற பிஎட் ஸ்டூடெண்ட்ஸ் இரநூறு மாணவிகளையும் நாங்கள் எட்டு பிரிவுகளாக பிரித்து அவங்கள வந்து ஒரு வட்டமேஜ மாநாடு மாதிரி உட்கார வச்சு அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட்ட ஐஐடி, என்ஐடி போன்ற மிகப்பெரிய கல்லூரிகளில் மாணவர்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டுக்காக கம்யூனிகேஷன் லேபு வச்சு எக்ஸ்பர்ட்ஸை கூட்டு வந்து மிகச்சிறந்த முறையில் பண்ணுவாங்க. நமது மாணவர்களுக்கும் அதே போல் நமது cheranmahadevi scad கல்வியியல் கல்லூரி மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் நமக்கு practical communication skills, practical knowledge மட்டுமில்லாமல் ஸ்போக்கன் இங்கிலீஷ் உள்ளிட்ட அனைத்து வகையான மொழியியல் சம்பந்தப்பட்ட தேர்ச்சிகளுக்கும் மாணவர்களை பயிற்சி அளிக்கிறாங்க. இந்த பயிற்சி ஐந்து நாட்கள் தொடரும் தொடரும். ஐந்து நாள் நிறைவில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு, மிகச்சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் பாராட்டுச் சான்றிதழ்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஐந்து நாட்களில் அவர்கள் மிகப்பெரிய ஆங்கில புலமையுடன் நிச்சயம் விளங்குவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி.
மயிலோசை, மயூரி ஆகிய இரு சேனல் நேயர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். Today we are be here for conducting uh, one, one of the workshop, that is SCAD Word. It is workshop on aptitude development. With the blessings of Almighty God and with the guidance of our beloved chairman and vice chairperson and the mastermind of our correspondent ma'am, we have planned and conducted five days workshop, that is SCAD Word workshop on aptitude development. It is purely for our B Ed students. We have uh, planned to conduct uh, around eleven skills in this workshop. It is fully for the development of the English proficiency and improvement of our students' communication skill.
Before we given the workshops like this, due to that, our s- students placed in a reputed schools of in and around Tirunelveli district. So this is a wonderful opportunity to create our students' leadership style, leadership skill, and their proficiency towards their English profession. We thank the management for conducting this sort of programs for the benefits of our children. Thank you. Thank you very much.